தேவனோடு உள்ள ஐக்கியம். அப்ப பாவம், கவலை, பாரம் இதெல்லாம் அந்த ஐக்கியத்தை பலவீனப்படுத்துகிறது. அது மட்டும் இல்ல, பிசாசுடைய தந்திரங்கள். யாருடைய? பிசாசுடைய தந்திரங்கள். இவன் பயங்கர தந்திரம் உள்ளவனாய் இருக்கிறான். பவுல் சொல்கிறார், அவைகள் நமக்கு தெரியாதவைகள் அல்ல. மன்னிக்க வேண்டும் அப்படிங்கிறார் பவுல். நான் மன்னிக்கிறேன், அதை செய்கிறேன், ஏன்னா பிசாசினால் மோசம் போகாதபடி அதை செய்கிறேன். அப்ப மன்னிக்க முடியலன்னா பிசாசுடைய தந்திரத்துல நம்ம சிக்கி இருக்கிறோம். நீங்க ஒரு ஆளை மன்னிக்கிறீங்க, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு, மன்னிக்கிறது அவங்களுக்கு நல்லதோ நல்லது இல்லையோ, நமக்கு நல்லது. ஆமென். அப்ப நம்ம மன்னிக்க மன்னிக்க பிசாசின் தந்திரங்கள்ல இருந்து வெளியே வருகிறோம். சரி, பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிக்கணும், தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாய் இருப்பதற்கு. சிலர் பாருங்க, அறியாமலே தெரியாமலே தேவனோடு எதிர்த்து நின்று விடுகிறார்கள். சொல்லுது புரியுதா? எப்படி தேவனோடு தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் அதிகமான கிருபையை கொடுக்கிறார். அடுத்த வசனம், அந்த வசனம் எப்படி முடியுது? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் தேவன். அப்ப இப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கு பாருங்க. தேவனை எதிரா வச்சு வாழ்ற வாழ்க்கை, கிருபையை பற்றி கொள்ளாத வாழ்க்கை. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? என்ன தாழ்மை? மனத்தாழ்மை. சத்தமா சொல்லுங்க, மனத்தாழ்மை. அந்த தாழ்மை எங்க இருந்து வரணும்? இருதயத்திலிருந்து. நீங்க தேவனோடு தாழ்மையா இருக்கிறீர்களான்னு உங்களுக்கும் தேவனுக்கும் தான் தெரியும். அதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியாது. ஆமேன். எந்த செயலை நீங்க செய்யலாம், மனத்தாழ்மை இல்லாமல் செய்யும்போது பிரயோஜனம் இல்லை. அந்த மனத்தாழ்மையா நீங்க செய்யறது எல்லாமே பிரயோஜனம்.
Yeah.